மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல.
ஐயோ பாத்து வாயா. ஐயோ
நாங்க இந்த ஊரை விட்டு போறோம், இந்த உலகம் விட்டு போறோம்.
எந்த ஊர்ல கண்டுபிடிச்சாங்க இந்த பில்டிங் தெரியலையே.
முடியாம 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 காதலை பிரிக்காதா. எங்க காதலர்களின் சொர்க்க பூமி.
ஏய் நில்றி, என்ன கூட்டி போடி, செருப்பு அறுந்து போச்சு.
ஏ மெதுவாவா.
ஏய் அங்கே கீழே விழுந்து கடுறா மொட்டை மண்டையா.
ஏய் ஏய்
ஏன்னா என் காதலை பிரிக்க வர?
டேய்
பரவாயில்ல
ஏய்
ஏன்டா இப்படி பண்ற?
போடா.
டேய்
எங்க காதலை பிரிக்க யாரும் வராதீங்க.
டேய்
இது மனிதர் உணர்ந்து கொள்ள மனித காதல் அல்ல, காதல் அல்ல, காதல் அல்ல.
ஐயோ பாத்து வாயா. ஐயோ
முடியாம முடியாம நம்ம போய்
போய் பணம்.
ஐயோ
துபாயில போய் பெரிய பங்களா வாங்கி என்ன கலர் வாங்கி அங்கேயே செட்டில் ஆயிடுவோமா.
ஓ எங்கயா ஓடுறது போயா.
இவங்க எல்லாம் இவங்க கூட நம்ம வாழ முடியாதுமா,
ஐயோ
இங்கெல்லாம் முடியாதுமா. வாமா இங்க
முடியலையே.
ஐயோ
நம்ம வந்து சீக்கிரம் போய் அவங்கள்ட்ட இருந்து மாட்டக்கூடாது. நம்ம போய் ஏய் வராதீங்க, நாங்க இந்த ஊரை விட்டு போறோம், இந்த உலகம் விட்டு போறோம்.
அலைய வேண்டியதா இருக்கா? ஐயோ எந்த ஊர்ல கண்டுபிடிச்சாங்க இந்த பில்டிங் தெரியலையே. ஒரே குகையா இருக்கே.
ஏய் வா ஓடி போவோம்.
போடி,
ஏய் இரியா, ஓடி ஓடி ஏற்கனவே களைச்சு போச்சு.
ஏய் வராதீங்களா, டேய் வராதீங்களா, ஏன்டா வரீங்க?
மெதுவா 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 மெதுவா.
முடியாம முடியாம முடியாமா முடியா முடியா முடியா
ஐயோ
முடியாந்துருமா.
அத்தடி
ஏண்டி தங்கி வளர்த்துக்க.
ஐயோ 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 ஏந்திரிமா, என்ன முடியலையா? நான் உன்னை தூக்கிட்டாச்சும் போறேன். நான் எப்படியாவது என்ன முடியலையா? ஐயோ ஏந்திரிமா, உன்னால முடியும், ஏந்திரி எந்திரி.
ஏய் டேய்
டே வந்துடுறான், வரான் வரா. ஏய் எங்க காதல பிரிக்காதா, ஏய் எங்க காதல பிரிக்காத மொட்டை மட்டையா. ஏய் ஏய் அம்மா எந்திரிமா எந்திரிமா.
மனுஷா
போ.
ஏய் யோ ஏரியா நீங்களே பிரிக்கிற.
ஏடா போது கொஞ்சம் நிறுத்துறாடே,
யோ சொன்னா கேளு, டேய்.
நான் உனக்கு காசு வேணா கொடுத்துறேன், என் தேவையில்லை என்கிட்ட கொடு, என் தேவையில்லை எனக்கு
எங்களால ஓட முடியலடா.
கஷ்டப்பட்டு வளர்த்தமே.
வேணுமா, உனக்கு காசு நான் 4 லட்சம் கொடுக்குறேன்.
சரி சரி விடு, உனக்கே கல்யாணம் பண்ணி தொலைக்கிறேன், கொஞ்சம் ஓடாத, எங்களால ஓட முடியல, மூச்சு முட்டி.
அப்பா அதுக்கே அதை முதல்ல சொல்லிருக்கலாம்ல. ஏன் பொண்ணு கொடுக்க மறுக்கிறீங்க? ஒரு காதலை சேர்த்து வைக்க மறுக்காதீங்க.
அட பாவி மனுஷா, நீ 2 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு நீ இவ்வளவு தூரம் பண்ணாதான் நாங்க எங்கடா போறது?
காதலர்கள் இந்த மொட்டையனா அடிக்க அடிக்க வரான், அடிக்க வந்தா இப்படி ஓடாம என்ன
அப்பா
கஷ்டப்பட்டு இந்த புள்ளைய வளர்த்து
பண்ணுவாங்க?
ஏன்டா டே இவ்வளவு தூரம் எங்களை ஓட வச்சிட்டியாடா?
ஏன்னா ஏய் இரு பேசிட்டு இருக்கோம்ல. ஆனா மொய் விருந்து வச்சு 10 லட்சம் பணம் வசூல் பண்ணலாம் பார்த்தா இப்படி 2 லட்சம் கடனை வாங்கிட்டீங்களே, ஏமாத்தி ஓட வைக்கிறீங்களா?
இப்போ எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வை, மொய் இருந்து வையே, கல்யாணம் பண்ணி வச்சு வையே.
இந்த இடத்த எப்படிடா கண்டுபிடிச்ச?
ஐயோ
நான் கண்டுபிடிச்சேன்னா என்ன?
எங்கடா தேடின?
காதலர்களின் சொர்க்க பூமி தெரியுமா?
டேய் திருட்டு காதல்லாம் இங்கதான் நடக்குதுடா.
ஏடா இதுக்குள்ள கூட்டு போய் எங்களை ஏன்டா மூச்சு வாங்க விடுற?
எல்லாம் திருட்டு காதல் இல்ல, நல்ல காதல்.
சரி நீ கள்ள காதல் பண்ணு, நல்ல காதல் பண்ணு, ஏன்டா என் உயிரை வாங்குற?
முடியலடா. ஏய் தர்றா தர்றா.
எங்க காதலை தப்பா பேசாதீங்க, எங்க காதலை தப்பா பேச உங்க நாக்கு கிழிஞ்சிரும், நாக்கு அதாயிடும்.
ஏய் ஏய் அவங்க கூட வாழ்றியா?
ஆமா நான் உங்களோட.
அப்ப ஆரம்பத்திலே சொல்லி சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானடி. எங்களை இந்த பிளாட்ல கூட்டு அலைய விட்டிய.
ஏண்டி இப்பதானடி அவனை பார்த்தேன், அதுக்குள்ள என்னடி வந்துச்சு உனக்கு? அவன் அப்படி என்னடி
என் அழகுல மயங்கிட்டாரு, என் அழகுல மயங்கிட்டாங்க.
அழகு.
எப்படா பழகுனிய? இந்த கடை வாங்க வந்த வசூல் பண்ண வந்த டயத்தை பழகுனியா?
சரி
ஒரு நிமிஷம் போதும் காதலுக்கு, ஒரு நொடி போதும் காதலுக்கு.
எங்கடா ஒரு நிமிஷம் போத?
வாய் மூட. அவன் வாங்கின பணத்தையே இல்லன்னு சொல்லிட்டான். வசூல் பண்ணுவது வந்து பாத்தியா? அப்ப பாத்தியான்னு கேட்டு நிக்கிறேன்.
ஏய் எப்படா என் தங்கச்சியை கரெக்ட் பண்ண?
உன் தங்கச்சிய உங்ககிட்ட கடை வாங்கினதே உன் தங்கச்சியை கரை பண்றதுக்காக மட்டுமே, என்
அடி பாவி, அடி
அட பாவி
காதல் ஜெயிப்பதுக்காக மட்டுமே.
பாவி.
அட பாவி அட
எனக்கு
ஏய்
பாவி அட பாவி, நாசமா போறவன.
ஞாபகம் இருக்கு. நான் ஒரு ஒரு தடவையும் உங்ககிட்ட கடை வாங்க வரும்போது உங்க பொண்ணை பார்த்து சைட் அடிச்சேன், காதலிச்சேன், மனசார என் மனசை பறி கொடுத்தேன்.
சோறு போட்டா ஏடி
அவங்க மனசை இழுத்து என் இதயத்துக்குள்ள வச்சிருக்கேன்.
டேய் இந்த உண்மையை ஏன் சொல்லல?
இத இந்த வெங்காயத்தை முதல்ல சொல்லி தொலைய வேண்டியதானே. என்ன ஏன்டா
வெங்காயத்தை எப்படி சொல்றது? என் காதல் தான் சொல்ல முடியும், வெங்காயத்தாலும் சொல்ல முடியாது.
சொல்லுங்க,
அதுக்கே நான் காசு வாங்கல, வாங்கல,
வெங்காயத்தை விற்க முடியும். ஏய் என் மனைவி, ஏன் காதலி அடிக்கிறாப்ல, ஏன் காதலி அடிக்கிறாப்ல, ஏன் காதலி எப்படி அடிக்கலாம்?
அவரை ஏன்டா தள்ளி விடுற?
ஏன் காதலி அடிக்கிற நீ?
ஏச்சி வாய மூடு. அதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரா, வாய மூடுறா.
ஏய் அது ஏன்? வா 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 போ வா, நீ வா போ வா.
போ, என் மூஞ்சில முடிக்காத.
ஏய் ஏன் காதலிக்கார கை வைக்க கூடாது.
போ, போங்கடா போங்கடா, என் மூஞ்சில முடிக்காத, போங்கடா.
வாமா ஓடிடுவான். என் முழிக்கல முழிக்கல,
பாடு பய.
யார் நீ பிராடு?
இன்னொரு 2 லட்சம் அக்கௌண்ட்ல போட்டு விடுமா.
அவங்க காசை கொடுத்து ஏமாந்து விட்டு நாம யாரு?
ஏமா இந்த பாரு, இன்னும் 2 லட்சம் அக்கௌண்ட்ல பணம் போட்டு விடு.
ஏய்
நாங்க போய் நான் ஃபிளைட் ஏறி துபாய் போனோம், துபாய் போனோம், துபாய் போனோம்.
செருப்பால அடிப்பேன், போயிடுறா அப்படியே.
போய் தொலைடா.
ஐயோ, இப்படி ஏமாத்தி விட்டானே.
அப்பா ஐயோ,
ஐயோ, என்னம்மா நடிச்சு ஏமாத்திருக்கான்.
எல்லாம் உன்னால தாண்டி. 5 லட்சம் பணமும் போச்சு, மொய் விருந்தும் போச்சு, ஏற்கனவே கொடுத்த 2 லட்சம் போச்சு.
அட போயா, மொய் விருந்து போச்சு, மயிறு போச்சா.
நம்ம போயா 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 போயான்னு சொல்லாதீ.
ஏயா, என் தங்கச்சியா போயிட்டான், உனக்கு பணம் மொய் விருந்துதான் முக்கியமா போச்சா? ஐயோ, வேலையை பாரு போயா.
ஏரியா நீங்களே பிரிக்கிற போய்.
போது, கொஞ்சம் நிறுத்துறாடே,
நான் உனக்கு காசு வேணா கொடுக்குறேன். என் தேவையில்லை என்கிட்ட கொடு.
என்னால ஓட முடியலடா.
என் தேவையில்லை எனக்கு வேணுமா?
கஷ்டப்பட்டு வளர்த்தமே.
உனக்கு காசு நான் 4 லட்சம் கொடுக்குறேன்.
சரி சரி விடு, உனக்கே கல்யாணம் பண்ணி தொலைக்கிறேன், கொஞ்சம் ஓடாத, எங்களால ஓட முடியல, மூச்சு முட்டி.
அப்பா அதுக்கே அதை முதல்ல சொல்லிருக்கலாம்ல. ஏன் பொண்ணு கொடுக்க மறுக்கிறீங்க? ஒரு காதலை சேர்த்து வைக்க மறுக்காதீங்க.
அட பாவி மனுஷா, நீ 2 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு நீ இவ்வளவு தூரம் பண்ணாதான் நாங்க எங்கடா போறது?
காதலர்கள் இந்த மொட்டையனா அடிக்க அடிக்க வரான்.
அப்பா
அடிக்க வந்தா இப்படி ஓடாம என்ன பண்ணுவாங்க?
கஷ்டப்பட்டு இந்த புள்ளைய வளர்த்து ஏன்னா
ஏண்டா டே, இவ்வளவு தூரம் எங்களை ஓட வச்சிட்டியாடா.
பேசிட்டு இருக்கோம்ல. ஆனா மொய் விருந்து வச்சு 10 லட்சம் பணம் வசூல் பண்ணலாம் பார்த்தா இப்படி 2 லட்சம் கடனை வாங்கிட்டீங்களே, ஏமாத்திரி ஓட வைக்கிறீங்களா?
இப்போ எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வை, மொய் இருந்து வையே, கல்யாணம் பண்ணி வச்சு வையே.
இந்த இடத்த எப்படா கண்டுபிடிச்ச?
ஐயோ
நான் கண்டுபிடிச்சேன்னா என்ன?
நீங்கடா என்ன?
காதலர்களின் சொர்க்க பூமி தெரியுமா?
டேய், திருட்டு காதல்லாம் இங்கதான் நடக்குதுடா.
ஏடா, இதுக்குள்ள கூட்டு போய் எங்களை ஏன்டா மூச்சு வாங்க விடுற?
எல்லாம் திருட்டு காதல் இல்ல, நல்ல காதல்.
சரி, நீ கள்ள காதல் பண்ணு, நல்ல காதல் பண்ணு, ஏன்டா என் உயிரை வாங்குற?
முடியலடா. டேய் தர்றா தர்றா.
எங்க காதலை தப்பா பேசாதீங்க. எங்க காதல் தப்பா பேச உங்க நாக்கு கிழிஞ்சிரும், நாக்கு அதாயிடும்.
ஏய் ஏய், அவங்க கூட வாழ்றியா?
ஆமா, நான் உங்களோட.
அப்ப ஆரம்பத்திலே சொல்லி சொல்லி தொலைச்சிருக்க வேண்டியதானடி. எங்களை இந்த பிளாட்ல கூட்டிட்டு நிறைய விட்டிய.
ஏண்டி இப்பதானடி அவனை பார்த்தேன், அதுக்குள்ள என்னடி வந்துச்சு உனக்கு? அவன் அப்படி என்னடி
என் அழகுல மயங்கிட்டாரு, என் அழகுல மயங்கிட்டாங்க.
அழகு.
எப்படா பழகுனிய? இந்த கடை வாங்க வந்த வசூல் பண்ண வந்த டயத்தை பழகுனியா?
சரி
ஒரு நிமிஷம் போதும் காதலுக்கு, ஒரு நொடி போதும் காதலுக்கு.
எங்கடா ஒரு நிமிஷம் போத?
ஏச்சி வாய் மூட. அவன் வாங்கின பணத்தையே இல்லன்னு சொல்லிட்டான். வசூல் பண்ணுவது வந்து பாத்தியா? அப்ப பாத்தியான்னு கேட்டுனுக்குறேன்.
ஏய், எப்படா என் தங்கச்சியை கரெக்ட் பண்ண?
உன் தங்கச்சிய உங்ககிட்ட கடை வாங்கினதே உன் தங்கச்சியை கரெக்ட் பண்றதுக்காக மட்டுமே, என்
அடி பாவி, அடி
அட பாவி,
காதல் ஜெயிப்பதுக்காக மட்டுமே.
பாவி.
அட பாவி, அட
எனக்கு
ஏய்,
பாவி, அட பாவி, நாசமா போறவன.
ஞாபகம் இருக்கு. நான் ஒரு ஒரு தடவையும் உங்ககிட்ட கடை வாங்க வரும்போது உங்க பொண்ணை பார்த்து சைட் அடிச்சேன், காதலிச்சேன், மனசார என் மனசை பறி கொடுத்தேன்.
சோறு போட்டா
அவங்க மனசை இழுத்து என் இதயத்துக்குள்ள வச்சிருக்கேன்.
டேய், இந்த உண்மையை ஏன் சொல்லல?
இத இந்த வெங்காயத்தை முதல்ல சொல்லி தொலைய வேண்டியதானே. என்ன ஏன்டா
வெங்காயத்தை எப்படி சொல்றது? என் காதல் தான் சொல்ல முடியும், வெங்காயத்தாலும் சொல்ல முடியாது.
சொல்லுங்க,
அதுக்கே நான் காசு வாங்கல, வாங்கல,
வெங்காயத்தை விற்க தான் முடியும். ஏய், என் மனைவி, ஏன் காதலி அடிக்கிறாப்ல? ஏன் காதலி அடிக்கிறாப்ல?
அவரை ஏன்டா தள்ளி விடுற?
ஏன் காதலி எப்படி அடிக்கலாம்? ஏன் காதலி அடிக்கிறீங்கன்னு?
ஏச்சி வாய மூடு. அதான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டாரா, வாய மூடுறா.
ஏய், அது ஏன்? வா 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 போ வா, நீ வா போ வா.
போ, என் மூஞ்சில முடிக்காத.
ஏய், ஏன் காதலிக்கார கை வைக்க கூடாது?
போ, போங்கடா போங்கடா, என் மூஞ்சில முடிக்காத, போங்கடா.
வாமா ஓடிடுவான். என் முழிக்கல முழிக்கல.
பாடு பய.
யார் நீ பிராடு?
இன்னும் 2 லட்சம் அக்கௌண்ட்ல போட்டு விடுமா?
அவன்கிட்ட காசை கொடுத்து ஏமாந்து விட்டு 40.
ஏமா இங்க பாரு, இன்னும் 2 லட்சம் அக்கௌண்ட்ல பணம் போட்டு விடு.
ஏய், போடா உனக்கு.
நாங்க ஃபிளைட் ஏறி துபாய் போனோம், துபாய் போனோம், துபாய் போனோம்.
செருப்பால அடிப்பேன், போயிடுறா அப்படியே.
போய் தொலைடா.
ஐயோ, இப்படி ஏமாத்தி விட்டானே.
அப்பா ஐயோ,
ஐயோ, என்னம்மா நடிச்சு ஏமாத்திருக்கான்.
எல்லாம் உன்னால தாண்டி. 5 லட்சம் பணமும் போச்சு, மொய் விருந்தும் போச்சு, ஏற்கனவே கொடுத்த 2 லட்சம் போச்சு.
அட போயா, மொய் விருந்து போச்சு, மயிறு போச்சா.
நம்ம போயா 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 போயான்னு சொல்லாதீ.
ஏயா, என் தங்கச்சியா போயிட்டான், உனக்கு பணம் மொய் விருந்துதான் முக்கியமா போச்சா? ஐயோ, வேலையை பாரு போயா.